சினிமாக்களில் எல்லாம் முஸ்லிம் சமூகம் விமர்சிக்கப்படுகிறது. முஸ்லிம்களை தவறான பிம்பத்தில் காட்சிப்படுத்துகிறார்கள். அதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்று பல இயக்கங்கள், பல முஸ்லிம்கள், பல வாலிபர்கள் போராடுகிறார்கள், ஸ்டேட்டஸ் வைக்கிறார்கள், அதற்காக முயற்சி எடுக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை அங்கீகரிக்கட்டும். ஒன்றை கேட்கிறேன், சோதனை இல்லாமல், சிரமம் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், உங்களை எதிர்க்காமல், நீங்கள் விமர்சிக்கப்படாமல், உங்கள் உணர்வுகளும் உங்களுடைய உரிமைகளும் பறிக்கப்படாமல் இந்த பூமியில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தோடு வாழ வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? முதலில் படுகிறீர்களா? அப்படி ஒரு உலகில் முஸ்லிம்கள் வாழ வாய்ப்பே கிடையாது. முதலில் யார் சொல்வது? குர்ஆன் சொல்கிறது, அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டோம் என்று கூறிவிட்டாலே அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என்று எண்ணுகிறீர்களா? அல்லாஹ் இதற்கு முன்னால் இருந்த சமூகத்தை எப்படியெல்லாம் சோதித்தானோ அது போன்று அல்லாஹ் உங்களையும் சோதித்து சிரமத்தை கொடுத்து, இழிவை கொடுத்து, உரிமைகளை பறித்து, தோல்வியை அடையச் செய்து ரசூலும் அவர்களோடு இருப்பவர்களும் எப்போது அல்லாஹ் உதவி செய்வான் என்ற கேள்வியை கேட்கும் நிலை வரும் வரை உண்மையாளர்கள் யார் உங்களில், பொய்யர்கள் யார் உங்களில் என்று பிரித்தறியாமல் அல்லாஹ் உங்களை அப்படியே லா இலாஹ இல்லல்லாஹோடு வசிக்க விட்டு விடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? குர்ஆன் கேட்கிறது. நபி நூஹ் சோதனைகளை சந்திக்கவில்லையா? சந்திக்கவில்லையா? பைத்தியக்காரன் கப்பல் கட்டுகிறான் என்று சமூகம் சொன்னது. மழை வராத இடத்தில் கப்பல் கட்டுகிறான் ஒரு நபியை பைத்தியம் என்றது ஒரு கூட்டம். அல்லாஹ்வின் நண்பர் நெருப்பில் வீசப்பட்டார். வரலாறு எல்லாம் அல்லாஹ்வின் நண்பரை அல்லாஹ் சோதித்த வழிமுறைகள் எல்லாம் நபி மூசா சோதிக்கப்பட்டார் அலைஹிஸ்ஸலாம் பிறப்பிலிருந்து மரணிக்கும் வரை. நபி யூசுப் சோதிக்கப்பட்டார் பிறப்பிலிருந்து மரணிக்கும் வரை.
நபி யூனுஸ் சோதிக்கப்பட்டார், தன்னுடைய நபித்துவத்துடைய பெரும்பகுதி. நபி அய்யூப் சோதிக்கப்பட்டார், நபித்துவத்துடைய பெரும்பகுதி. பட்டார்களா இல்லையா? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சோதனை தான் அவர்களுக்கு இந்த நாள் வரை, மறுமை வரை, மறுமை வந்ததற்கு பிறகும். ஏன் எம் தாயும் தந்தையும் எம் உயிரும் அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
சோதிக்கப்படவில்லையா? சோதிக்கப்படவில்லையா? நபியை தாயிஃபில் அடித்து துரத்தினார்கள். கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள், வார்த்தையால் நயத்தோடு சொல்லிவிடலாம். ஒரு நபி அடிக்கப்பட்டார், ரத்தம் வழிந்தோடியது நபியுடைய முகத்தில். உஹதில் வில்லின் நுழைகள் துளைத்தது அவர்களுடைய முகத்தை.
நபியை இரத்தக்கரை ஆக்கியவர்கள் வெற்றி பெறுவார்களா? நபியின் கோபத்தின் வார்த்தை அல்லாஹ் கூறினான், நபியே அல்லாஹ் நாடினால் வெற்றி அளிப்பான், அல்லாஹ் நாடினால் தோல்வியை கொடுப்பான். நபியின் சோதனைகளா நாம் காண்கின்ற சோதனைகள் அல்ல. சுமையாவின் சோதனைகள் ரலியல்லாஹு அன்ஹா நாம் காண்கின்ற சோதனைகள் எல்லாம். அந்த சமூகத்தை பார்த்து ரசூல் சொன்ன வார்த்தை, சப்ரன் ஆலு யாசிர், பொறுமையை கடைபிடியுங்கள் யாசிரின் சமூகமே, யாசிரின் குடும்பத்தாரே, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாக்களிக்கிறான் என்று. வாக்களிக்கப்பட்ட சொர்க்கமும் நிற்க வேண்டிய அரிசின் நிழலும் சோதனைகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், சிரமங்கள் இல்லாமல், எதிர்ப்புகள் இல்லாமல், விமர்சனங்கள் இல்லாமல், உங்கள் உரிமைகளும் உடைமைகளும் பறிக்கப்படாமல், நிலைமை தடுமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையை சந்திக்காமல், எதிர்க்கப்படாமல், போராடாமல், போராட்டங்களை கொண்டு நீங்கள் ஒடுக்கப்படாமல் நடந்து விடும் என்று ஒரு சமூகம் கற்பனையில் மிதந்தால் அது ஒருபோதும் நடக்காது. ஒன்று, அந்த சமூகத்தை எல்லாம் சோதித்து வெற்றியை தருவான், அது வேறு, அது வேறு. அந்த நிலை அல்ல நமக்கெல்லாம். அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அந்த நிலை அல்ல நமக்கெல்லாம். நம் நிலை வேறு,
நம்மை அல்லாஹ் சோதிப்பதன் நிலை வேறு. அது யாரால்? சமூகத்தின் தலைவர்களால் என்று ஒருவர் சொல்லுவார். ஒருவர் சொல்லுவார் ஒரு சமூகத்தின் இயக்கத்தால் என்று. ஒரு சொல்லுவார் அவர் ஒரு ஆலிமால், ஒரு இமாமால், அந்த மனிதரால், இந்த மனிதரால், அவர்கள் செய்த தவறால், இவர்கள் செய்த தவறால் என்று. என் சமூகம் சோதிக்கப்படுவது என்னால்.
என் சமூகம் சோதிக்கப்படுவது உங்களால். எதால்? என் பாவங்கள் இந்த சமூகத்தை சோதனைக்கு உள்ளாக்கும். உங்கள் பாவங்கள் ஒரு சமூகத்தை சோதனைக்கு உள்ளாக்கும். யார் சொன்னது? யார் சொன்னது? குர்ஆன் சொல்லுகிறது. உஹத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த 50 அம்பெய்தக்கூடிய தோழர்களை மலைக்கு மேல் ஏறுங்கள், நான் கட்டளையிடும் வரை மலையை விட்டு கீழே இறங்கக்கூடாது. எங்களுடைய பிணங்களை எல்லாம் கழுகுகள் கொத்தி தின்பதை பார்த்தாலும் நான் சொல்லும் வரை கீழே இறங்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் குறைஷிகளை, காபிர்களை அடித்து விரட்டுகிறார்கள் அந்த சமூகத்தை. நபித்தோழர்களோடு அல்லாஹ்வின் உதவியால், அல்லாஹ்வின் உதவி போர்க்களம் முழுக்க நிரம்பி இருக்கிறது. போரில் கனிமத் பொருட்களை, உலக பொருட்களை, குர்ஆன் சொல்வதை போல் சொல்கிறேன், உலக பொருட்களை போட்டுவிட்டு இறை மறுப்பாளர்கள் ஓடக்கூடிய காட்சியை மேலே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் பார்க்கிறார்கள். தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னது போர் முடியும் வரைதான், போர் முடிந்து விட்டதே, நாம் கீழே சென்று விடலாம், போர் முடிந்து விட்டது, வெற்றி அடைந்து விட்டோம், இனிமேல் ஏன் நாம் நிற்க வேண்டும்? கனிமத் பொருட்களை கீழே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் எடுக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நபித்தோழர்களை பார்த்து, உங்களில் உலகத்தை விரும்பியவர்களும் அந்த சமூகத்தில் இருந்தீர்கள் என்று. உலகத்தை விரும்பியவர்களும் இருந்தீர்கள், மறுமையை விரும்பியவர்களும் இருந்தீர்கள். கீழே இறங்கி சென்றார்கள். தூதருடைய ஒரு வார்த்தை மீறப்பட்டது. அல்லாஹ் மலக்குகளை திரும்ப எடுத்துக் கொண்டான், உதவியை நிறுத்தினான். யார் பாதிக்கப்பட்டார்கள்? அல்லாஹ்வின் உதவி நிறுத்தப்பட்ட போது யார் பாதிக்கப்பட்டார்கள்? சொல்லுங்கள், யார் பாதிக்கப்பட்டார்கள்? ஓடி செல்லாதீர்கள் தோழர்களே, நான் நபி, பொய்யன் அல்ல. ரசூலுடைய வார்த்தைகள் உஹுதில், திரும்பி செல்லாதீர்கள். அம்பு துளைக்கப்பட்டது, பற்கள் உடைக்கப்பட்டது. பாதுகாப்பதற்காக நபித்தோழர்கள் நபியை மலை அடிவாரத்திற்கு அழைத்துச் சென்றார்கள்.
ஏன் பதிலில் கேட்டார்கள், உஹதில் கேட்டார்கள் நபித்தோழர்கள், பதில் 2 மடங்கு எண்ணிக்கையில் உஹதில் அதிகமாக இருக்கிறோம், ஆனால் ஏன் நாம் தோற்றோம்? ஏன் அல்லாஹ் கைவிட்டான் நம்மை? அல்லாஹ் பதில் சொன்னான், உங்களால் தான் என்று.
உங்களால், உங்களின் செயலால், நபியின் வார்த்தை மீறப்பட்டதால் அல்லாஹ் நபியையும் இணைத்து சோதிக்கிறான் என்றால், சோதிக்கிறான் என்றால் எப்படி? எப்படி? நபியின் சோதனை, நபித்தோழர்களின் சோதனை. அந்த நபித்தோழர்களில் சிலர் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் மன்னித்தான் அவர்களை. அதற்கு பிறகு அல்லாஹ் வெற்றி அளித்தான். ரசூலுடைய வார்த்தையை புரிந்ததில் அவர்கள் இழைத்த தவறால் என்றால் இந்த சமூகத்தின் கட்டமைப்பை அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். இந்த சமூகத்தில் கட்டமைப்பு ஒன்றிணைந்த கட்டமைப்பு. இதில் ஒருவர் செய்தால் இன்னொருவரை பாதிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யஅஜூஜ் மஅஜூஜ் அவன் விடுதலை செய்யப்படக்கூடிய காட்சியை இந்த 2 விரல்களுக்கு அருகாமையில் பார்ப்பதை போன்று பார்க்கிறேன். அவர்கள் மனைவி அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்றால் நாங்கள் அழிக்கப்படுவோம் என்றால் எங்களில் நல்லவர்கள் இருந்தாலுமா? நல்லவர்கள் இருந்தாலுமா நாங்கள் அழிக்கப்படுவோம்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆம், பாவம் மிகைத்தால் அல்லாஹ் நல்லவர்கள் வசித்தாலும் அந்த சமூகத்தை அழிப்பான், சமூகத்தை சோதிப்பான், சமூகத்திற்கு சிரமங்களை தருவான். நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்து அந்த சமூகத்தில் ஒரு படை கிளம்பாத வரை அல்லாஹ் அந்த சமூகத்திற்கு சோதனைகளை கொண்டு நெருக்கிக் கொண்டே வருவான். அல்லாஹ் அக்பர். இது நியதி, அடிப்படை. ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன்? சோதிக்கப்படுவீர்கள், விமர்சிக்கப்படுவீர்கள், உரிமைகள் பறிக்கப்படும், உடைமைகள் பறிக்கப்படும், துரத்தப்படுவீர்கள், ஒடுக்கப்படுவீர்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் அல்லாஹ் எதிர்பார்ப்பது உங்களில் என்ன? ஈமானிய உறுதி அல்லவா? அல்லாஹ்வின் மார்க்கத்தின் தெளிவை அல்லவா? பாவங்களை விடுவதை அல்லவா?